ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நியூ கம்மர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் செடிகள்லாம் தான். நான் வந்து இந்த டைம் barefootroses தான் வாங்கி வச்சுருந்தேன் தோட்டத்தில். சூப்பராக வந்திருந்தது. எல்லாமே வந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் எப்படி இருந்ததுன்னு சொல்லி வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இதெல்லாம் தான் barefootroses. Barefoot roses பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்டெம்முமே பார்த்திங்கன்னா நல்லா பயங்கர திக்காக இருக்கும். ஸோ நீங்கள் barefootroses வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது மண்ணில் பிடிக்க கொஞ்சம் லேட் ஆகுமோ தவிர, பட் ஒன்ஸ் அது நல்லா வளர்ந்துருச்சுன்னா சூப்பராக வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் காஸ்ட்கோவில் தான் வாங்கினேன். இந்த வெரைட்டி பேர் வந்து ரியோ சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டூ இன் அ பேக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா fifteen dollar, fourteen point nine nine dollar வந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சிக்காகோ பீஸ், அப்புறம் இது பீஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு பிளான்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து வால்மார்ட்டில் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டென் டாலர் வந்துச்சு. ஒரு ஒரு பிளான்ட்டுமே டென் டாலர் வந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃப்ரண்ட் யார்டில் வந்து ஆல்ரெடி நிறைய ரோஸ் செடிகள் இருக்குது. ஸோ இன்னமும் இந்த கலர்லாம் எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து யூஸ்வலாக எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் வந்து அந்த barefootroses அந்த லாங்காக இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் தோண்டி தான் வைக்கணும். ஏன்னா அந்த நீங்கள் வந்து வைக்கும்போது அடியில் இருக்க பேஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப அவ்வளோ தூரம் ஆழமாக தோண்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடியில் இருக்கிறத பாதி கட் பண்ணி வச்சிங்கன்னா அது வளரத்துக்கு கொஞ்சம் சிரமப்படும். ஸோ நீங்கள் வந்து அது ஃபுல்லாக எவ்வளோ தூரம் மண்ணுக்குள்ளே போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நல்லா மண்ணை ஆழமாக தோண்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து ஃபேஸ் பண்ணி வைக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்து வச்சுட்டு யூஸ்வலாக நான் என்ன பண்ணுவேன்னா, எந்த பிளான்ட்டு வச்சாலுமே ஃபஸ்ட்டு வந்து அதை வச்சுட்டு அது கூட வந்து பிளான்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் காம்போஸ்ட் ஏதாவது ஒன்று போடுவேன். நான் வந்து இந்த காஸ்ட்குள்ளே டூ இன் அ பேக் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அது ரெண்டையுமே நான் ஒன்றா தான் சேர்த்தி வச்சேன். ஏன்னா ஒரு ஸ்ட் ஒரு barefootroses பார்த்திங்கன்னா அதில் ஒரு ரெண்டு ஸ்டெம் தான் இருந்தது. ஸோ அது நல்லா வந்து பெருசாகிறதுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகிடும். ஸோ ரெண்டையுமே சேர்த்தி ஒன்றா வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் பெருசாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு பேர்ஃபுட் ரோசஸ்மே ஒன்றா தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு பிளான்ட் ஃபுட் வந்து என்ன போட்டேன் அப்படின்னா மிராக்கிள் க்ரோ பிளான்ட் ஃபுட்டு தான் போட்டேன். அதை போட்டுட்டு இந்த காம்போஸ்ட் மிக்ஸை போட்டு அதுக்கப்புறம் இந்த நேட்டிவ் சாயிலை போட்டு மூடிட்டேன். ஏன் காம்போஸ்ட் மிக்ஸ் போட்டேன் அப்படின்னா, காம்போஸ்ட் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூட்டு வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நேட்டிவ் ஸ்பா சாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுகுன மாதிரி இருக்கும். அந்த வேர் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இனிஷியலாக வந்து பிளான்ட் வைக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி ஈஸியாக வந்து ரூட்டு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நாங்கள் மண் போட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் சீக்கிரம் வந்து நல்லா மண்ணில் வந்து செட் ஆகிடும். ஸோ அது எல்லாமே போட்டு மண்ணில் மூடிட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு பைன்ஸ்ட்ரா வந்து அது மேலே போட்டு மூடிட்டேன். பைன்ஸ்ட்ரா மூடிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த ஈரப்பதத்தை வந்து மெயின்டைன் பண்ணும். எங்களோட ஃப்ரண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைன்ஸ்ட்ரா தான் வந்து ஹெச்ஓஏ மெயின்டெனன்ஸ் வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து அதையே வந்து போட்டு கவர் பண்ணிவிட்டு தண்ணி வந்து விட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிக்காகோ பீஸும் இந்த பீஸ் பிளான்ட் இருக்குது இல்லைங்களா பேர் ஃபுட்டு, இதே சேம் மெத்தட் அதையுமே என்ன பண்ணோன்னா அதே மாதிரி ஆழமாக தோண்டிட்டு அது ரெண்டையுமே ஒன்றா வச்சுட்டு பிளான்ட் ஃபுட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காம்போஸ்ட்டையும் போட்டு மூடிட்டோம். என்னென்னா நேட்டிவ் சாயில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுகுன மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்ற ஊற்ற பார்த்தீங்கன்னா அது வடியவும் வடியாது, அதுலேயே கொல கொலன்னு நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி காம்போஸ்ட் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக தண்ணியும் வடிஞ்சிரும், வேருமே ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதுவுமே மண்ணை போட்டு நல்லா மூடிட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து பைன் ஸ்டா போட்டு தண்ணி விட்டுட்டா போதும். நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நல்லா வந்து லைட்டாக கொழுந்து விடுற மாதிரி இருக்க செடி தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஈஸியாக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான். லாஸ்ட் இயருமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு barefootroses வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது வந்து கிளைம்பிங் ரோஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா என்ன காம்பினேஷன்னா எல்லோ வித் அந்த ரெட் கலர் காம்பினேஷனு. அதுவுமே சூப்பராக வந்தது. இந்த மாதிரி பேர் ஃபுட்டாக தான் வச்சுருந்தேன், ரொம்ப அருமையாக வந்திருந்தது. இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டே ஒன்க்கு அப்புறம் டே ஃபிஃப்டீன் பார்த்திங்கன்னா அந்த கொழுந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இலை விரிஞ்சு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது டே தேர்ட்டி தேர்ட்டியில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொழுந்து அப்படியே செடி பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. பட் வெதரை பொறுத்து தான் ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி வளரும். நான் வந்து ஸ்ப்ரிங்லேயே பிளான் பண்ணிட்டனால அப்பப்போ எங்களுக்கு வந்து ஃப்ராஸ்ட் வந்தது. ஸோ அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த செடி வளரத்துக்கு திணற மாதிரி இருந்தது. ஸோ உங்களுக்கு ஃப்ராஸ்ட் வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சு அப்படின்னா செடியோட டியூரேஷன் பார்த்திங்கன்னா வளர டியூரேஷன் வந்து வேறு. நான் வந்து ஸ்ப்ரிங்லேருந்து போட்டதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக டே தேர்ட்டியில் பார்த்திங்கன்னா நல்லா மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சு ஒரு சில செடி. இன்னொரு செடி இந்த ரியோ சம்பா பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து டே ஃபார்ட்டியில் தான் மொக்கு விட ஆரம்பிச்சிது. கரெக்டாக டே ஃபிஃப்டி ஃபைவ் ஃபைனலி பார்த்திங்கன்னா பூவுமே பூத்துருச்சு. பட் செடி பார்த்திங்கன்னா நல்லா பெருசு ஆகலை. பட் அதுலேருந்து வந்த கொழுந்துலேருந்து மொக்கு வந்து பூ வந்து வந்துருச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா வந்து ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பூ தான் ஃபஸ்ட்டு, இந்த பீஸ் தான் ஃபஸ்ட்டு பூத்தது. ரியோ சம்பா ரோஸ் பார்த்திங்கன்னா இன்னும் அது பூக்கவே இல்லை, மொக்கு மட்டும்தான் இருந்தது. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு நாளில் இந்த ரியோ சம்பா பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலர் பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து என்னோடய ஃப்ரண்ட் யார்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிங்க் ஷேடு ஆரஞ்சு கலர் ஷேட்லேயே தான் நிறைய roses இருந்தது. எனக்கு வந்து இந்த எல்லோ வித் ஆரஞ்சு காம்பினேஷனில் வந்து பூ வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ நான் ஒவ்வொரு வருஷமும் காஸ்ட்கோவில் வந்து ரோஸ் பிளான்ட் போடும்போது பார்த்துட்டே இருப்பேன், இது கிடைக்குதா கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் தான் வாங்கிட்டு வந்தது, சூப்பராக வந்துருச்சு. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வளர்ந்துருச்சு. கம்பேர் டு அந்த பீஸ் ரோஸ் பிளான்ட்டை கம்பேர் பண்ணும்போது அந்த செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா ப்ராடாகவுமே வளர ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர ஹெல்த்தியாகவுமே இருந்தது. பட் அந்த சிக்காகோ பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது வளரலை, கொஞ்சம் வந்து அந்த ரெண்டு குச்சியில் வந்து பூ வந்ததோடு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, அது வந்து வளரவே இல்லை. பட் ரெண்டு செடியும் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் தான் வாங்கி வச்சேன், ஒரே மாதிரி தான் கேர் பண்ணேன். பட் அந்த செடி சூப்பராக வந்துருச்சு ரியோ சம்பா. பட் இந்த பீஸ் வந்து ஏன் வளரலினே தெரியல. நானும் அப்பப்போ இந்த பிளான்ட் ஃபுட்டு போட்டு போட்டு பார்த்துட்டே தான் இருக்கேன், வளருமா வளருமா அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி வளருதுன்னு சொல்லி பார்க்கலாம். பட் நான் பார்த்த ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, கடையில் வந்து ரோஸ் செடியாக நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கும் barefootroses வாங்கி வைக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் கடையில் வந்து ரோஸ் செடியாக வாங்கி வைக்கும்போது ஆல்ரெடி அது ஒரு புஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக செடி பெருசாகிடும், பூவுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது வர ஆரம்பிச்சிரும். இந்த barefootroses பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி. ஸோ அது குச்சி வந்து மண்ணில் நல்லா பிடிச்சி கொழுந்து விட்டு அது வளரத்துக்கு வந்து கொஞ்சம் வருடங்கள் ஆயிடுது தான். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இந்த கலர் இல்லை. நான் கடையிலையுமே வந்து இந்த மாதிரி புஷ்ஷாக இந்த கலரில் இருக்கான்னு சொல்லி தான் ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் எனக்கு கிடைக்காதனால இந்த தடவை barefootroses வாங்கி எப்படியோ இந்த ரியோ சம்பாவை சூப்பராக வளர்த்தியாச்சு. பட் அந்த சிக்காகோ பீஸுமே நல்லா வளர்ந்துட்டா தான் பரவாயில்ல, பார்ப்போம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் எந்த ரோஸ் செடி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.